Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம சோடசக்கலை நேரம். கலை அப்படின்னா பதினாறாவது திதி, கலைனா திதி, சோடச அப்படின்னா பதினாறு, பதினாறாவதாக வரக்கூடிய திதி. நமக்கு வளர்பிறையில் பதினஞ்சு, தேய்பிறையில் பதினஞ்சு வரும். இது ஒவ்வொரு வீடியோவில் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எப்போ வருது இந்த வீடியோவில் அந்த டைம் வரும், அதை குறிச்சிக்கிங்க, சரிங்களா? ரொம்ப விசேஷமாக வரக்கூடிய இந்த சோடசக்கலை நேரம் என்ன விசேஷம்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வருது. இந்த பௌர்ணமி திதி முடியக்கூடிய ஒரு மணி நேரம், பிரதம திதி ஆரம்பித்து ஒரு மணி நேரம், மொத்தம் இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளார நீங்கள் அஞ்சு சொடுக்கு நேரம், சரிங்களா? இந்த அஞ்சு சொடுக்கு நேரத்துக்குள்ளார உங்களுக்கு திருமூர்த்திகள் பிரம்மா, மகாவிஷ்ணு, சிவன் இருந்து நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய நேரம் இந்த நேரங்க, சரிங்களா? சரி, இது எப்போ வருதுன்னா இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதியில் இந்த பௌர்ணமி முடியக்கூடிய வேளையில் வருதுங்க. எப்போ அப்படின்னா விடியற்காலை இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விடியற்காலை நாலு பத்தொம்போதில் இருந்து ஆறு பத்தொம்போது வரைக்கும் ரெண்டு மணி நேரம் தேய்பிறையில் வரக்கூடிய சோடசக்கலை நேரம். இதெல்லாம் அகத்தியர் மாமுனிவர் நமக்கு அருள் பாலித்து கொடுக்கக்கூடிய பாடல் இந்த வீடியோவில் வரும். சோடசக்கலை நேரத்தில் நம்ம என்ன பாடணும் அப்படிங்கிறது வரும் ஒன்று. அதே வேளையில் இதை எல்லா மதத்தினரும் சொல்லலாம், எல்லா மதத்தினரும் செய்யலாம். எது முடியுதோ அதை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க, சரிங்களா? என்ன அப்படின்னா இது விடிய காலம் வர்றதுனால பிரம்ம முகூர்த்தத்தில் சோடசக்கலை வந்தால் அந்த நேரம் நமக்கு கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். நினைச்சதை நமக்கு அந்த ஒரு சங்கல்பத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம், நினச்சதை சாதிச்சுக்க முடியுங்க. அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நேரம் இந்த நேரங்க, சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய வேளையில் பிரம்ம முகூர்த்த காலைல நாலு பத்தொம்போதுக்கு ஆரம்பிக்குதா, நீங்கள் நாலு பத்தொம்போதுக்கே நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் வாசலில் கோலம் போட்டுட்டு, இந்துக்களாக இருந்தீங்கன்னா வடக்கு திசையை நோக்கி உங்கள் பூஜை ரூம்லேயே விளக்கேற்றி வைத்துட்டு வடக்கு திசையை நோக்கி உக்காந்து உடல்கள்லாம் தளர்த்தி ஒரு நைட்டியோ இல்லை ஒரு நீங்கள் ஆண்கள் மேலாடை இல்லாமல் ஒரு வேஷ்டியை கட்டிட்டு போய் உட்காரலாம். லுங்கியோடு உட்காராதீங்க. கீழே உட்காரும் பொழுது வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஒரு பலகை இல்லை ஒரு பேப்பர் இல்லை ஒரு துணி இல்லை ஒரு இது மாதிரி திண்டு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, தட்டு, அதாவது இதிலெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, ஒரு தடுக்கு மாதிரி, அதை மாதிரி போட்டு உக்காரலாம், சரிங்களா? அதை போட்டு அது மேலே உட்காரணும். உட்காந்து நீங்கள் இந்த சோடசக்கலைக்குன்னு ஒரு சில மந்திரங்கள் இருக்குது, அதை முடிஞ்சவங்க சொல்லுங்கள், அது இந்த வீடியோவில் வரும். இல்லையா உங்களுக்கு எந்த கடவுளை நினைக்கிறீர்களோ அந்த கடவுளை உங்கள் குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ நினச்சி வாசியோகம் தெரிஞ்சவங்க அதை சொல்லி ஒரு சங்கல்பம், ஏதாவது நல்ல எண்ணங்கள், நல்ல ஒரு இதை நினைத்து கொண்டு, பையனுக்கு கல்யாணம் ஆகணுமா, இல்லை உங்கள் கடன் தீரணுமா, இல்லை கொடுத்த பணம் வரணுமா, இல்லை குழந்தை உங்கள் உங்களுக்கு உங்களுக்கு குழந்தை வேணுமா, இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கு குழந்தை வேணுமா, எதை வேண்டுமானாலும் நல்ல விஷயத்தை ஒரு சங்கல்பத்தை வைத்து கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யணும். அப்போ என்ன நட அப்போ என்ன நடக்கும் இந்த நேரத்துக்குள்ளே அப்படின்னா, மேலே ததா, அதாவது அஸ்துங்கிற தேவதை ததாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு போகும். அப்படின்னா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம் அந்த சமஸ்கிருத வார்த்தைக்கு. அப்போ நம்ம நினச்சிக்கிட்டு அப்படி உட்காரும் பொழுது, வடக்கு நோக்கி உட்காரும் பொழுது சதாஸ்து அப்படின்னு அதை சொல்லிட்டு போனால் அப்படியே ஆகட்டும் அப்படின்னா நம்ம நினச்சது நடந்துரும்னு அங்கே வான தேவதைகள் நமக்கு அருள்பாலிக்கிறாங்க. அஞ்சு சொடுக்கு நேரத்துக்குள்ளார இந்த திருமூர்த்திகளான பிரம்மா, சிவன், விஷ்ணு இவங்க மூன்று பேரும் உரு உண்டாகிறாங்க. சரிங்களா? உண்டாகி நமக்கு அருள்பாலிக்கிறாங்க. நம்ம கேட்டதை இந்தா வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ எவ்வளோ ஒரு சிறப்பு பாருங்கள். நம்ம வெளியிலேயே எங்கேயும் போக வேண்டாம், வீட்டுக்குள்ளேயே நான் நான் வந்து அந்த இதில் யோகத்தில் இருக்கும் பொழுது, அந்த ஒரு தியானத்தில் இருக்கும் பொழுது, இறையோடு நான் ஒன்றி இருக்கும் பொழுது, இறை வழிபாட்டில் இருக்கும் பொழுது எனக்கு மும்மூர்த்திகளும் வந்து அருள் பாலிக்கக்கூடிய அந்த நேரத்தை நான் பயன்படுத்திக்கணுமா இல்லையா? அதனால் அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள், நீங்கள் தொழுகை பண்ணும் பொழுது, இல்லை நீங்கள் வந்து நீங்கள் பைபிள் படிக்கும் பொழுது மேற்கு நோக்கி உக்காந்து பைபிளை படிக்கலாம். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து, பச்சையில் இருந்ததுன்னா ரொம்ப விசேஷம், இல்லை வெள்ளை மெழுகுவர்த்தி ஏற்றி மேற்கு நோக்கி உக்காந்து உங்களுடைய ப்ரேயரை நீங்கள் ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு என்ன சங்கல்பம் இருக்கோ அதை நீங்கள் வேண்டி வணங்கி வழிபாடு செஞ்சு உங்கள் ஜபத்தை ஆரம்பிக்கலாம். இஸ்லாமிய மக்கள் அர்த்தரை உடம்பெல்லாம் கை கால் மூஞ்சி அலசிட்டு அர்த்தரை பூசிக்கொண்டு நீங்கள் மேற்கு நோக்கி அமர்ந்து உக்காந்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அந்த வாசனையின் மூலியமாக, உங்கள் வழிபாட்டு மூலியமாக, அந்த தொழுகையின் மூலியமாக வந்து அமர்ந்து உங்களுக்கு அல்லாஹ் அருள் பாலிப்பார். ஏன் அப்படின்னா மேற்கு நோக்கி தான் ஜெருசலமும் உங்களுடைய மெக்காவும் இருக்குது அப்படிங்கிறது பூ பூமியோடைய வரைபடம் சொல்லுது. அப்போ அதை நோக்கி நீங்கள் தவம் இருக்கும் பொழுது, அதை நோக்கி ஒரு தொழுகையோ ஜபமோ நீங்கள் செய்யும் பொழுது இஸ்லாமிய மதத்தினருக்கும் முஸ்லீம் மதத்தில் இருக்கக்கூடிய என் சகோதர சகோதரிகளுக்கு அங்கே உங்கள் தெய்வங்கள் இருந்து அருள்பாலிக்கும். நல்ல எண்ணங்களை நினைத்து ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கொண்டு இவ்வாறாக நீங்கள் ஒரு அஞ்சு சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் வேண்டி வணங்கி வழிபாடு செஞ்சீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் இதை மாதிரி வரும் பொழுது பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபட்டாலே செல்வ செழிப்பு அஷ்ட ஐஸ்வர்யங்கள் வந்து நிற்கும். அது கூட நீங்கள் நினச்சதும் வந்து நிற்கும். அப்படிங்கிறதுக்கு பல கோடி நன்மைகள் வரக்கூடியதாக இருக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்த சோடசக்கலை நேரம் என்பது மிக விசேஷமாக அன்று விடிய காலை நாலு பத்தொம்போதில் இருந்து ஆறு பத்தொம்போதுக்குள்ளார உங்களுக்கு எல்லா தெய்வங்களும் அவரவர் தெய்வங்கள், நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் வந்து நின்று அருள்பாலிக்க போகிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இங்கே இடமே இல்லைங்க. சரிங்களா? அதை வணங்கி வழிபட்டு நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி அடைய வேண்டும் என்று நானும் திருமூர்த்திகளை வேண்டி வணங்கி அல்லாவையும் அதே நேரத்தில் அன்னை மேரியையும் இயேசுநாதரையும் வழிபட்டு வணங்கி உங்களுடைய ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று வான தேவதைகள் சதாசு சதாசு என்று நான் சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுதே சொல்லக்கூடிய இந்த வேளையில் வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். அடுத்த பதிவு மைத்திரை நேரத்தை பற்றி, நம்ம கடனை அடைக்கக்கூடிய நேரத்தை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். வாங்க, நன்றி, வணக்கம்.